உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பிளாஸ்டிக் பொருட்கள் ரொம்ப வந்து பீரோவில் வைக்கிறத வந்து தவிர்த்துடணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், வசம்பு, ஒரு 3 ஏலக்காய், இது மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம்.
ம். ஓ.
ஒரு இதில் வந்து கட்டிக்கோங்க. லாக்கருக்குள்ளே வைக்கும் போது, பணத்தை வந்து வைக்கும் போது குளிகை டைமில் வந்து வைக்கலாம். குளிகை டைமில் பணத்தை எடுக்கிறது 100% தவிர்க்கணும்.
இப்போ இந்த பீரோவில் நம்ம வந்து வைக்கும்போது அதில் நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்றீங்க. ஆனால் ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பீரோவே வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணலாம் மேம்?
தப்புனா வந்து அது தப்பு தான். பிளாஸ்டிக்ல இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ராகுவோட ஆதிக்கம் வந்து அதில் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ராகுவோட ஆதிக்கம் வரும்போது
இந்த கருப்பு எள் தீபம் வந்து சனி பகவானுக்கு போட்டால் நம்மளோட கஷ்டங்களை வந்து குறைப்பார் அப்படின்னு. ஸோ அவருக்கு எளிமையாக ஈஸியாக வழிபடுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது அப்படின்னா ஏதாவது இருக்கா?
சனி பகவான்னா தீமை தான் செய்வார், குரு பகவான்னா நன்மை தான் செய்வார் அப்படின்றது. லேபர்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் டொனேட் பண்ணுறது, சாப்பாடு டொனேட் பண்ணுறது, வஸ்திர தானம் மாதிரி ஒரு சிறந்த விஷயங்கள்.
ம்.
எப்படி அன்னதானமோ அதை விட காகம் வந்து ஒரு சும்மா ஒரு பறவை ஒரு இது அந்த மாதிரி கிடையாது.
ஓகே.
நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து உட்காரும் சிலருக்கு, எல்லாருக்கும் உட்காராது காகம்.
ஓகே.
மரணமே கூட நிகழ வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒரு பறவை வந்து ஒரு சின்ன எச்சம் இடுதுன்னா கூட வந்து அது சும்மா கிடையாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பிரத்யங்கரா தேவி உபாசகர் J.M மைதிலி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா. ரொம்ப சூப்பராக இருக்கு, அருமையாக இருக்கேன். அன்பே சிவம் மனமே குரு.
ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் நிறைய பேர் வந்து வீட்டில் நமக்கு வந்து பீரோ இருக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் நம்ம பீரோ வச்சுருப்போம், உள்ள சேஃப்டி லாக்கருங்க அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அங்கே வந்து முக்கியமான பொருட்கள் நம்ம வந்து நிறைய வச்சுருப்போம். ஒரு சிலர் வந்து நம்மளோட யூஸ் பண்ணுற துணிகள் செய்து கூட வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு பொருள் பீரோ உள்ள கண்டிப்பாக வைங்க, அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது இல்லை இருந்தது, தயவுசெய்து பீரோக்குள்ளே வச்சிடாதீங்க அப்படின்னு ஏதாவது பொருட்கள் இருக்கா?
நிச்சயமாக சொல்கிறேங்க பிரியா. அதாவது பார்த்திங்கன்னா பீரோ வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா
ம்.
இதில் தான் வந்து பீரோ வந்து வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி வைக்கிற வாய்ப்புகள் கிடையாது, ஸ்டீலில் இருக்குது.
எல்லாமே ஸ்டீலில் இருக்கு.
ஸோ இரும்புலையும் வைக்கிறது வந்து நல்லது தான். என்னென்னா நிறைய பேட்கள் வந்து பீரோவில் வந்து இந்த பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த ஆங்கர் கூட பார்த்திங்கன்னா வந்து பிளாஸ்டிக்கில் வந்து வாங்கி வைக்கிறது, பிளாஸ்டிக் பொருட்கள் ரொம்ப வந்து பீரோவில் வைக்கிறத வந்து தவிர்த்துடணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பணப்பெட்டின்னு ஒரு இது இருக்கும்.
ஆமாம், சேஃப்டி லாக்கர் உள்ள.
ஆமாம், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தான் வைப்பாங்க.
ம்.
ஒரு மஞ்சள் துணிலேயோ இல்லை மஞ்சள் பையிலையோ சுற்றி தான் வைப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து அந்த பழக்கமே வந்து இல்லாமல் போயிடுச்சு. பர்ஸில் இல்லை வேறு எங்கன்னா எங்கெங்கேயோ பணத்தை வந்து வைக்கிறோம், அப்படியே எடுக்கிறோம், அப்படியே செலவு பண்ணுறோம்.
ம்.
அதை ப்ராப்பராக இந்த வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா தூப தீபம்லாம் வந்து காட்டும் போது, சாம்பிராணி காட்டும் போது அது வந்து பணம் வந்து என்ன காலையிலேருந்து என்ன செலவுகள் என்ன இது இருந்தாலும் ஈவினிங்கில் வந்து நைட்டில் வந்து பணப்பெட்டி வந்து அந்த லாக்கர் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே வச்சு பழகுங்க.
ம். ம். ஓகே.
காலையில் எடுக்கும் போது அதே மாதிரி அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து செலவு பண்ணால் அவ்வளவு சீக்கிரத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற பணம் வந்து செலவாகாது. அது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எல்லா குப்பைகளும், எல்லா கார்டு, விசிட்டிங் கார்டு இதெல்லாமே வந்து நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக்கரில் வச்சு பழகிட்டோம்.
ம். ஆமாம்.
அதில் வந்து அது எதுவுமே வைக்காதீங்க.
ம்.
இந்த கார்டு, பிளாஸ்டிக் பொருட்கள் இதெல்லாம் எதுவுமே வைக்காமல் ஒரு இந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் வந்து தனித்தனியாக வந்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணி, இந்த துணியில் வந்து பச்சை கற்பூரம், வசம்பு, பச்சை கற்பூரம், வசம்பு, ஒரு 3 ஏலக்காய், இது மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம்.
ஓகே. ம். ம். ஓகே.
ஒரு இதில் வந்து கட்டிக்கோங்க. இதே வந்து நீங்கள் பர்ஸ்லேயும் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த லாக்கருக்குள்ளே எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் வந்து மாற்றணும்.
ம்.
காலையில் வந்து எடுத்து மாற்றிடுங்க. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்களா, அடுத்த வெள்ளிக்கிழமை எடுத்து மாற்றிடுங்க.
ம். ஓகே.
அந்த ஒரு மஞ்சள் கலர் பேப்பரோ அல்லது சிவப்பு கலர் பேப்பர், அந்த மாதிரி க்ளீனாக நியூஸ் பேப்பர் போட வேண்டாம். அந்த லாக்கருக்குள்ளே மட்டும் நீங்கள் பீரோ ஃபுல்லாக போட்டுக்கோங்க, அந்த லாக்கருக்குள்ளே மட்டும் இந்த மாதிரி போடாமல் ஒரு இது வச்சு ஒரு சின்ன உங்களுக்கு என்ன தெய்வம் வந்து பிடித்த தெய்வமோ அந்த தெய்வத்தோட, இல்லை வந்து குபேரர், வெங்கடாச்சலபதி அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபோட்டோ உள்ளே வச்சு அங்கே வந்து வெறும் பணத்தை மட்டும் வைங்க, வேறு எதையுமே வைக்காதீங்க.
ஓகே. ம்.
இதை ப்ராப்பராக நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே வரும்போது என்ன செலவுகள் இருந்தாலும் அந்த செலவுகளை வந்து தக்க வைக்கும்.
ஓகே. ஆனால் ஒரு சிலர் பீரோக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸு, முக்கியமான பத்திரங்கள், ஸோ இதெல்லாம் வைப்பாங்கல்ல, ஸோ அதுவும் வைக்கலாமா இல்லை அதுக்குன்னு தனி ப்ரொசீஜர் இருக்கா?
அந்த லாக்கருக்குள்ளே பணம் வைக்கிற லாக்கருக்குள்ளே நீங்கள் வேறு எதையுமே வைக்க வேண்டாம். வெறும் அந்த ஒரு துணியை வச்சு ஒரு குபேரரோட ஃபோட்டோ அல்லது வெங்கடாச்சலபதி ஃபோட்டோ, இந்த மாதிரி நல்ல பணம், லக்ஷ்மி மகாலட்சுமியோட ஃபோட்டோ, இந்த மாதிரி எதனா ஒன்று வச்சு அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு துணியில் கட்டி அதை வந்து வச்சுடுங்க.
ம். ம்.
அங்கே அதுக்கு முன்னாடி வேறு எந்த பொருட்களும் வைக்க வேணாம். லாக்கரில் வெறும் பணம் இந்த விஷயங்கள் மட்டும் வச்சுட்டு வாங்க. டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது இப்போ நிறைய ரேக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி லாக் இருந்தால் பண்ணுங்க.
ஆ.
ஏன்னா பணம் வைக்கிற இடத்துல மற்றபடி வேற எதுவுமே வைக்க வேணாம். எல்லார் பீரோலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது அந்த பணம் வைக்கிற லாக்கரில் தான் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸு, பேப்பரு, அந்த பில்லு, இந்த பில்லு எல்லாம் குப்பை மாதிரி அப்படி இருக்கக்கூடாது.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெரிய மாற்றம் இருக்கும்னு பார்ப்பீங்க.
ஓகே. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த பொருட்கள்லாம் வந்து வைங்க அப்படின்னு. ஸோ அதற்குன்னு இந்த இந்த நேரத்தில் தான் வைக்கணும், இந்த கிழமைகளில் இந்த ஓரைகளில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்கா?
ஹோரை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு எமர்ஜென்சி இருக்குன்னா நீங்கள் எந்த ஹோரை எந்த இதுவுமே வந்து பார்க்க வேண்டாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா லாக்கருக்குள்ளே வைக்கும் போது பணத்தை வந்து வைக்கும் போது குளிகை டைமில் வந்து வைக்கலாம்.
ம்.
குளிகை டைமில் பணத்தை எடுக்கிறது 100% தவிர்க்கணும்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ குளிகை டைமில் பணத்தை வைக்க பழகுங்க.
ம்.
மார்னிங்கில் வந்து வைக்கும் போது பணத்தை குளிகை டைமில் வைங்க. அல்லது ஈவினிங்கில் வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம் வந்து சுக்கிர ஹோரை, குரு ஹோரை, இந்த மாதிரி ஹோரைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தி உள்ளே வைக்கலாம்.
ம்.
செலவுக்குன்னு நீங்கள் எடுக்கும் போது செவ்வாய் ஹோரை, சனி ஹோரை அந்த மாதிரி எடுங்க.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்ட இருக்க பணம் வந்து வெளியே போகாமல் இருக்கும்.
ம்.
அண்ட் வந்து இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்து மாற்றுங்க, கம்பல்சரியாக மாற்றி அதை திறந்தீங்கன்னா அந்த வாசம் வந்து தெரியணும் உங்களுக்கு.
ஓகே.
மகாலட்சுமி பிடித்தது வந்து வாசம் தான் இல்லைங்களா? ஸோ அந்த திறக்கும் போது அந்த வாசம் வந்து உங்களுக்கு வந்து தெரியணும். அந்த அளவுக்கு அந்த லாக்கர் மட்டும் அப்படி இருக்கணும். அப்போனா வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் தூப தீபம்லாம் காட்டுவாங்க அந்த பணம் இருக்கும் பெட்டிக்கு.
ம்.
அது நம்மளால டெய்லியும் காட்ட முடியலனாலும் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் கூட அதை வந்து பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் செல்வ சேர்க்கையை நீங்கள் நிச்சயமாக உணரலாம்.
ஓகே. ஸோ இப்போ பீரோக்குள்ளே என்னென்ன பொருட்கள் வைக்கிறதுன்னு பார்த்துட்டோம். ஆனால் பீரோவை எங்கே வைக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாருமே வந்து இந்த குபேர மூலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ பீரோ அப்படின்னா குபேர மூலையில் வச்சிங்க அப்படின்னா பன்மடங்கு பெருகும் அப்படின்னு. ஸோ பீரோ இந்த திசைகளில் எங்கள் வீட்டில் இப்போ குபேர மூலை இருக்குது அப்படிங்கிறவங்க வச்சுக்குவாங்க. குபேர மூலை இல்லை எங்கள் வீட்டில், ஸோ அல்டர்னேட்டிவாக நாங்கள் என்ன பண்ணுறது, எந்த திசையில் வைக்கிறதுனா அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
நிச்சயமா உங்களுக்கு வந்து பீரோவில் பெரும் பணம் சேரணும், நான் வந்து இன்னைக்கு வந்து 10 ரூபாய் வைக்கிறேன், எனக்கு வந்து பெரும் பணம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வீட்டில் வந்து வடக்க பார்த்து வைங்க.
ம்.
ஈசானிய மூலையத்தில் வந்து பீரோவை வைக்கிறதும் வாயு மூலையில் வந்து பீரோவை வைக்கிறதும் நிச்சயமாக தவிருங்க.
ம்.
அதே மாதிரி அக்னி மூலையிலும் இந்த மூணு மூலைகளில் வந்து பீரோவை வைக்கிறது தவிருங்க. ஈசானிய மூலை, வாயு மூலை, அக்னி மூலை.
ம்.
இதை தவிர்த்து நீங்கள் எந்த பக்கம் வேணால் வைக்கலாம். ஆனால் வடக்க பார்த்த மாதிரியும் கிழக்க பார்த்த மாதிரியும் வைக்கணும். இப்போ நம்ம வீடு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்னா வடக்க பார்த்த மாதிரி வைங்க.
ம்.
ஏன்னா வீடை பார்த்த உடனே பணம் வந்து இப்படி போகணும் அப்படின்ற மாதிரி வைக்க வேண்டாம்.
ஓகே. ம்.
கிழக்கு பகுதினா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்து வைங்க.
ம்.
வடக்கு வாசல் வீடுனா கிழக்க பார்த்து வைங்க.
ம்.
இது வந்து ஒரு கணக்கு, சரிங்களா? இந்த மாதிரி வைக்கும் போது பணம் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட நகைகள், தங்க நகைகள் கூட, வெள்ளி காயின்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அது ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும்.
ம். ம்.
ஒரு சின்ன 1 கிராம் ஆச்சும் வச்சு இந்த மாதிரி கண்டினியூவாக வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் நீங்கள் வந்து சந்திப்பீங்கன்னு நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க. நேயர்களுக்கும் சொல்கிறேன், இதை மாதிரி பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பீரோவில் நம்ம வந்து வைக்கும்போது அதில் நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்றீங்க. ஆனால் ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பீரோவே வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணலாம் மேம்?
தப்புனா வந்து அது தப்பு தான் பிரியா, சரிங்களா? இப்போ நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து தவிர்க்கவே முடியாது.
ம்.
வீட்டில் வந்து ஒரு சின்ன மக்லேருந்து கிச்சனில் டப்பாங்க, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
ஆனால் வந்து அது முற்றிலும் தவறு.
ம்.
பித்தளை பாத்திரங்கள், சில்வர் பாத்திரங்கள், இந்த மாதிரி பீரோனா இரும்பில் இருக்கிறது கூட பரவாயில்ல தான். பிளாஸ்டிக்கில் இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா ராகுவோட ஆதிக்கம் வந்து அதில் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ராகுவோட ஆதிக்கம் வரும்போது நம்ம வந்து கோடிகளுக்கு கோடி கோடின்னு வந்து பேசுறது எல்லாமே வந்து மல்டிபிள் கோடியை வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட ஆதிக்கம் தான்.
ஓகே.
என்னன்னா அது வந்து கத்தியில் நடக்கிற மாதிரி.
ம்.
ஸோ என்னைக்கா இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் நடுவுல நிறுத்திடும். ஸோ அதுக்காக தான் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தாதீங்க, இந்த மாதிரியான பொருட்கள் பயன்படுத்துங்க.
ம். ம்.
100% இந்த பிளாஸ்டிக் பீரோஸ் இந்த மாதிரியெல்லாம் ஃபேன்சியாக வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. ஒன்று மரத்தில் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த ஸ்டீல் பீரோவாச்சும் இந்த மாதிரி பராமரிப்புகளோடு பண்ணும்போது செல்வ சேர்க்கையும் எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பூஜை இந்த மாதிரியான பூஜைகள் வந்து வீட்டில் பண்ணி இந்த பணத்தை வந்து இந்த பீரோவில் வந்து இந்த மாதிரி வைக்கும் போது, இந்த அமைப்புகளை வைக்கும் போது பணம் வந்து பெருகும்.
ம். ஓகே. ஸோ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோவில் ஒன்று பார்த்தேன். ஸோ இந்த பீரோவில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி கண்ணாடி வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடாது, அந்த மாதிரி இருந்த பீரோ அப்படின்னா உடனே தூக்கி வெளியில் போட்டுருங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது ஏன்னா கண்ணாடி வந்து ரிஃப்ளெக்ட் கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன பொருள் வச்சாலும் அது திரும்பவும் வெளியில் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ உண்மையாகவே அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
நிறைய பேர் பீரோவே இல்லாமல் இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? கண்ணாடி இருக்கலாம், அந்த கண்ணாடியில் ஒரு சின்ன அவங்களே வந்து ஒரு சின்ன கொக்கி கொடுத்துருப்பாங்க. பீரோ நீங்கள் வாங்கும் போதே கண்ணாடியோடு இருந்தால் அங்கே சின்ன ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
அதில் ஒரு சின்ன துணி போட்டு மறைக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
அப்படி கண்ணாடி வச்ச பீரோ தான் இருக்குது அப்படின்னா அதில் பயன்படுத்துறதுல ஒன்றும் தவறு இல்லைம்மா.
Okay ma'am. So அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு வந்து வந்துடலாம். ஸோ சனி பகவான் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் எல்லாருமே பார்த்து பயப்படுற ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். ஸோ அவருக்கு வந்து நம்ம என்ன பாவம் புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரியான தண்டைகளை வந்து நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் அவரை எப்படி வழிபடணும், ஸோ அவரை எப்படி சாந்தப்படுத்துறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த கருப்பு எல் தீபம் வந்து சனி பகவானுக்கு போட்டால் நம்மளோட கஷ்டங்களை வந்து குறைப்பார் அப்படின்னு.
நிச்சயம்.
ஸோ அவருக்கு எளிமையாக ஈஸியாக வழிபடுறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது அப்படின்னா ஏதாவது இருக்கா?
அதாவது 100% நல்லது மட்டுமே செய்கிற கிரகம் அப்படின்னு எந்த கிரகமும் கிடையாது.
ம்.
100% வந்து தீமை தான் இந்த கிரகம் செய்யும். சனி பகவான்னா தீமை தான் செய்வார், குரு பகவான் தான் நன்மை தான் செய்வார் அப்படின்றது கிடையவே கிடையாது.
ம்.
எந்த அளவுக்கு செய்கிறாங்க? இப்போ வந்து ஒரு நல்லவர்கள் வந்து கெட்டது பண்ணுறதுக்கும் ஒரு கெட்டவன் கெட்டது பண்ணுறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆ.
அது மாதிரி சனி பகவான் கொஞ்சம் கொட்டுறது வந்து கொஞ்சம் பலமாக கொட்டுவார், குரு பகவான் கொஞ்சம் பார்த்து கொட்டுவார், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே.
ஸோ இந்த சனி பகவானோட ஆதிக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இப்போ ரொம்ப கஷ்டப்படுறோம் மேம், ஒரு கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்ம வாயில வந்ததுனாலே அங்கே சனி பகவான் உள்ளே வந்துட்டார்னு அர்த்தம்.
ம். ஓகே.
சனி, செவ்வாய், ராகு, கேது இதால் பாதிக்கப்பட்டாதான் அந்த ஜாதக அமைப்பில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் வந்து லைஃப்பில் வந்து படுவாங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த அதுக்கான வந்து பரிகாரங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல் தீபம் இதெல்லாம் ஏற்றுறது ஒரு பக்கம்.
ம்.
ஆனால் வந்து வீட்டில் இருக்கிற சனி பகவான்னா வந்து உங்கள் லேபர்ஸ், சனி பகவான்னா ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரி உங்களோட முற்பிறவியிலையோ இல்லை வந்து உங்களோட நடைமுறை வாழ்க்கையிலோ நீங்கள் யாரையும் கஷ்டப்படுத்திருக்கீங்க, உங்கள் லேபர்ஸை கஷ்டப்படுத்திருப்பீங்க, உங்களோட ஏதோ வந்து ஊனமுற்றவர்களை வந்து துன்புறுத்தியிருப்பீங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நடந்தால்தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஓகே.
உங்கள் கூட இருக்கிறவங்களோட இதுவே வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிங்கனாலே போதும். அவர் வந்து மனசு என்னதான் இருந்தாலும் அவர் இந்தந்த கால்குலேட்னா அதை கால்குலேட் பண்ணி கரெக்டாக கொடுக்கறது வந்து விட மாட்டார்.
ம்.
பட் கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண ஓகே உணர்றோம். எந்த ஒரு தவறுமே நம்ம உணரும் போது அந்த க்ஷண பொழுது தான் சரணாகதி. நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, சரணாகதிக்கு வந்து டைமிங்கே கிடையாது.
ம்.
சரி, இப்போ நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு எப்போ வந்து அதுக்கான இது கிடைக்கும் அப்படிலாம் கேட்கவே முடியாது. ஸோ நம்ம எப்போ வந்து கேட்குறோமோ, எப்போ வந்து இந்த மாதிரி சரணாகதி அடையிறோமோ, அதை வந்து உணர்றோமோ, ஓகே நம்ம இந்த தப்பு செஞ்சுருக்கோம், அதனால தான் நமக்கு இது நடக்குது. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நான் என்ன பண்ணேன், ஒன்றுமே பண்ணலையே, எனக்கே இப்படி நடக்குது, நான் நல்லவன் தானே.
ஆ, ஓகே. ம்.
இந்த உடம்புக்கு இந்த ஆத்மாக்கு நிறைய பிறவிகள் இருக்குது.
ம்.
அந்த நிறைய பிறவிகளை கடந்து தான் நம்ம இன்னைக்கு வந்து இங்கே நிற்கிறோம். ஸோ நமக்கு தெரியாது என்ன பிறவியில் நம்ம என்ன பாவம் செஞ்சுருக்கோன்ட்டு.
ம்.
ஸோ அதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். அந்த அந்த அதை வந்து நீங்கள் உணர்ந்தாலே ஃபஸ்ட்டு வந்து அதை உணர்தல் அதை பண்ணணும்.
ஆ.
அப்புறம் லேபர்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் டொனேட் பண்ணுறது, சாப்பாடு டொனேட் பண்ணுறது, துணிகள் வந்து வாங்கி கொடுக்கறது, வஸ்திர தானம் மாதிரி ஒரு சிறந்த விஷயம்.
ம்.
எப்படி அன்னதானமோ அதை விட பெருசு வந்து வஸ்திர தானம்.
ஓகே. ம். ஓகே.
உண்ண உணவு, உடுத்த உடை, அதுதானே நம்ம சொல்லுவோம்.
ஆ.
ஸோ வஸ்திர தானமும் மிகப்பெரிய விஷயம். வஸ்திர தானங்கள் பண்ணலாம். ஏழை எளிய மக்களுக்கு வந்து வஸ்திர தானம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து திருநள்ளாறு போனாலும் சரி, குச்சனூர் சனீஸ்வரர் கோயில் நான் எல்லா இதுலையுமே வந்து சொல்லுவேன்.
ஓகே.
குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு.
ம்.
ஸோ அங்கே போகிறது வந்து எல்லாராலையும் போயிட முடியாது. கர்மா இருந்தால் அவங்களுக்கு வந்து உனக்கு வந்து விமோசனம் தரேன் அப்படின்னு வந்து இருந்தால்தான் அவங்க மட்டும்தான் சனீஸ்வரன் அந்த ஸ்தலத்தில் வந்து கால் வைக்க முடியும்.
ம்.
குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இதை பண்ணுங்க. நிச்சயமாக சனி பகவானோட அந்த உக்ரம் வந்து கம்மியாகி நல்லதும் நல்லது பண்ணால் அவரை மாதிரி நல்லது யாராலையுமே பண்ண முடியாது, அதையும் பண்ணுவார்.
ஓகே. ஓகே. இப்போ வந்து பொதுவாக சனீஸ்வரர் அப்படிங்கிறவர் நமக்கு ஜாதக கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே வந்து சனி பகவான் அமர்ந்திருப்பார். ஸோ அவங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுப்பாரா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது பார்த்து ஏதாவது நல்லது பண்ணுவாரா?
அதாவது லக்னத்துல இருந்தால் ஃபஸ்ட்டு அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அது என்ன லக்னம்னு நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
அது வந்து இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் விருச்சிகம், கடகம், சிம்மம் இந்த 3 விட தவிர்த்து, ஏன்னா வந்து சனி பகவான் அங்கே பகை, இரிட்டேட் ஆகிடுவார்.
ம். ம்.
ஸோ அது இல்லாமல் அவங்க வந்து கும்ப லக்னமா, அவங்க வந்து மகர லக்னமா, அவங்க வந்து துலாம் லக்னமா.
ஓகே.
ஏன்னா கும்பம் மகரம்ல வந்து அவர் வந்து ஆட்சி இல்லைங்களா, துலாம்ல அவர் வந்து உச்சம்.
ம். ஓகே.
அப்போ இந்த துலாம் லக்னத்துக்காரங்க, மகர லக்னத்துக்காரங்க, கும்ப லக்னத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து லக்னத்திலே இருந்தாருன்னா அவர் ஆட்சி பெற்ற விடியில் ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஜென்யூனான பர்சனாக இருப்பாங்க.
ம். ஓகே.
இல்லை சனி பகவான் லக்னத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஜென்யூனான பர்சனாக இருப்பாங்க. ரெண்டாவது அவங்க வந்து மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க்கராக இருப்பாங்க, யாரையும் கனவுலையும் ஏமாத்தாதவங்களாக இருப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இந்த குவாலிட்டிஸில் நம்ம நெகட்டிவ் மட்டுமே சொல்லக்கூடாது, எந்த வீட்டில் இருக்கார் அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரியான வந்து அமைப்புகள், உங்கள் லக்னம் என்ன, சனி பகவான் எங்கே இருக்கார், 7th ஹவுஸில் 7ஆம் வீட்டில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தையே பார்வையிடுறார் இல்லையா, சனி பகவானுக்குன்னு பார்வைகள் இருக்குது.
ம். ஓகே.
அப்போ லக்னத்தையே பார்க்கும்போது அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸு, ஹெல்த் இரிட்டேஷனு எந்த வீட்டில் இருக்குது, எந்த வீட்டில் உங்கள் லக்னம் இருக்குது, இதை பொறுத்து தான் வந்து அந்த நல்ல பலன்களும் தீய பலன்களும் அமையிறதுங்க பிரியா.
ம். Okay sir. இப்போ வந்து மோட்சம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. நம்ம வந்து மகாபாரதத்திலே வந்து கேட்டிருக்கோம், கர்ணனுக்கு வந்து சொர்க்கம் வந்து கிடைக்கல, அவர் செஞ்ச தானங்கள் வந்து கிருஷ்ணருக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே நம்ம இறந்ததுக்கப்புறம் டைரெக்டாக நம்ம சொர்க்கத்துக்கு தான் போவோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ ஒருத்தருடைய ஜாதக அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து உண்மையாகவே சொர்க்கம் தான் கிடைக்குமா, இவங்க இறந்ததுக்கப்புறம் எங்கே போவாங்க அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்ல முடியும். அதாவது பார்த்திங்கன்னா உங்கள் லக்ன புள்ளி சந்திரன், இது வந்து கேது சாரமாக இருக்குது.
ம்.
சந்திரனும் லக்ன புள்ளியும் கேது சாரமாக இருக்குது. 12ஆம் இடத்துல லக்னம் இருக்குது. அது ஒரு சில அமைப்புகள் இருக்குது, ஜோதிட அமைப்புகள் இருக்குது.
ம்.
அதை வச்சு தெரிஞ்சிடும் இவங்களுக்கு வந்து மறுபிறவி கிடையாது, இவங்களுக்கு வந்து நிச்சயமாக மோட்சம்தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்.
அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வாரிசு இருக்காது, ஏண்டா இந்த பிறவின்னு இருக்கும்.
ஓகே. ம்.
ஆனால் அவங்கெல்லாம் லக்கி, நம்ம நம்புவோமா?
ம். ஓகே.
ஸோ அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து வாரிசுகள் ஸ்டாப் ஆகும். அவங்க வந்து ஃபினான்ஷியலி ரொம்ப நல்லா வாழ்ந்து அப்புறமா கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து அவங்கெல்லாம் லக்கியஸ்ட் பீப்புள், ரொம்ப லக்ஸூரியாக வாழ்வாங்க, ரொம்ப லக்ஸூரியாக இருப்போம். ஆனால் நம்மளுக்கு நிறைய நிறைய பிறவிகள் இருக்குது.
ஓகே.
ஸோ இது வந்து ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பு வந்து நிச்சயமாக வந்து பார்த்து சொல்ல முடியும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மோட்சம் இல்லை, நம்மளுக்கு நிறைய பிறவிகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
அடுத்த பிறவியாச்சும் நல்ல பிறவியாக இருக்கணும்.
ம்.
நமக்கு அடுத்த பிறவி இருக்கா இல்லையான்னு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நல்ல பிறவியாக இருக்கணும்னா நான் அதுக்கு வந்து ஒரு pariharam சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சூரியனை வந்து எடுத்துக்கலாம். சூரிய பகவான்லேருந்து அப்படியே நம்ம வந்து ராகு கேதுக்கு வந்து வரலாம்.
ம்.
ராகு கேது இது வரைக்கும் பௌர்ணமிகளை எடுத்துக்கோங்க.
ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா சூரிய பகவான் திருவண்ணாமலை போங்க.
ம்.
இப்போ இந்த மாதம் வந்து திருவண்ணாமலை போங்க. அடுத்த மாதம் வந்து திங்கக்கிழமையில திருப்பதி போங்க.
ம்.
புதன்கிழமை குருஸ்தலமும் போகலாம், ஏதாவது விஷ்ணு கோயில்களுக்கும் போகலாம்.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் அந்தந்த கிழமை நாதனை வந்து பிடிச்சு, இப்போ வந்து நிறைய ஸ்தலம் இருக்குது, சூரிய ஸ்தலம் வந்து நிறைய இருக்குது இல்லைங்களா?
ம்.
உங்களுக்கு எது பிடிக்குமோ, திருவண்ணாமலை போகணும்னா திருவண்ணாமலை போகலாம். பாபநாசம் வந்து அதுவும் சூரியன் ஸ்தலம் தான், அங்கேயும் போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சந்திரன் ஸ்தலம் அதை எடுத்துக்கோங்க. இந்த பௌர்ணமிலேருந்து இந்த மாதிரி கண்டினியூவாக வந்து இந்த ராகு கேது இருக்காங்கன்னா அவங்கள வரைக்கும் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணும் போது, இது வந்து எல்லாராலையும் நான் வந்து ஈஸியாக சொல்லிடுறேன், எல்லாராலையும் பண்ண முடியாது.
ம். ஆ.
இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமியும் எடுத்து நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக வந்து உங்களுக்கு அடுத்த பிறவி வந்து ரொம்ப அற்புதமான பிறவியாக இருக்கும், இருந்தால் இருக்கும்.
ஓகே.
மோட்சம் வந்து இல்லாத வந்து பிறவின்றது இல்லை, அது ஜாதக அமைப்பை வச்சு பார்க்கலாமா.
ஓகே. இந்த பொதுவாக இந்த கேது இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஞானக்காரகனாக இருப்பாங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ ஃப்யூச்சர் அடுத்த பிறவியே அவங்களுக்கு இல்லாமல் கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ கேது வந்து எந்த ஜாதக கட்டத்தில் எந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது?
நிச்சயமா கேதுக்கு வந்து 3 ஃபேஸ் இருக்குங்க பிரியா.
ம்.
அதாவது மேஷத்துல இருக்க அஸ்வினி கேது ஒரு மாதிரி ரியாக்ட் ஆவார்.
ம்.
சிம்மத்துல இருந்த மகம் கேது, இது வந்து பாதங்களாகவும் நம்ம பிரிக்கலாம், இந்தந்த பாதத்துக்கு இந்தந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
அப்ப சிம்மத்துல இருக்க மகம் கேது வந்து ஒரு மாதிரி இருப்பார்.
ம்.
தனுஷுல இருக்க மூலம் அந்த கேது வந்து ஒரு மாதிரி இருப்பார்.
ம்.
மூணுமே வந்து கேதுவோட நட்சத்திரங்கள் தான்.
ஆ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்னம், அந்த லக்னத்துல வந்து கேது பகவான் இருந்தா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாகதோஷம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம் இருக்கு, கால சர்ப்ப யோகம் இருக்கு.
ஓகே.
எந்தெந்த இடத்துல வந்து இருக்காரு, யார் கேது பகவான் வந்து மகமா இருக்காரா, மூலமா இருக்காரா, அஸ்வினியில இருக்கிற சாரி மேஷத்துல இருக்க அஸ்வினியா இருக்காரா அப்படிங்கிறது தான் வந்து இதுல வித்தியாசம்.
ம்.
ஸோ அந்தந்த ஜாதக அமைப்பு, இந்த ராசி பலன் வந்து நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, 12 ராசி பலன், அது வந்து வித்தியாசம், அது வந்து கோச்சார பலன்.
ஓகே. ம்.
ஆனால் உங்க பிறப்பு ஜாதகத்துல கேது பகவான் எங்க இருக்காரு, இப்போ கேது பகவான் வந்து பெயர்ச்சி இருக்கு இல்லைங்களா, ராகு கேது பெயர்ச்சி இருக்குல்ல, அப்ப வந்து எந்த வீட்டை பார்க்குறாரு, இதை பொறுத்து தான் உங்களோட பலன்கள் மாறும்.
ஆ. ம். Okay ma'am. இப்போ பொதுவாக அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டக சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீரியடில் வந்து நடந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மொத்த சனியுடைய ஆட்சியிலையும் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு இது ஒன்று தான் pariharam. இந்த ஒரு pariharam செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவான்கிட்ட இருந்து நீங்கள் ஈஸியாக எஸ்கேப் ஆகலாங்கிறதுக்கான ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
உண்மையை உணருதல் ஃபஸ்ட்டு வெரி ஃபஸ்ட்டு அதுதான்.
<laughs> ஓகே.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உணர்ந்துக்கோங்க. நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எதனா தவறு பண்ணியிருந்தீங்கன்னா தவறு பண்ணாத மனிதர்களே கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
தவறு பண்ணாதான் மனுஷனே. கடவுளே சில டைம் தவறு பண்ணியிருக்கார்.
ம்.
ஸோ மனிதர் நம்ம. ஸோ தப்பு பண்ணியிருந்தோம்னா அதை ரியலைஸ் பண்ணுங்க. இந்த தப்பு பண்ணதுக்கு வந்து மன்னிப்பு கேளுங்க, சரணாகதி அடைங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப், சரிங்களா?
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுங்க.
ஓகே.
சிவன் ஸ்தலத்தில் போயிட்டு சனிக்கிழமையில வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் அப்படியே உங்களால் முடிஞ்சது 1 லிட்டரோ 10 லிட்டரோ எவ்வளோ முடியுதோ உங்களால் முடிஞ்சதை வந்து ஒரு சின்ன பேக்கெட் கூட வாங்கி அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அதை வந்து நல்லெண்ணெய் வந்து சிவன் ஸ்தலத்தில் வந்து போய் வாங்கி கொடுங்க.
ம். ஓகே. ம். ஓகே.
கோயிலில் வந்து வாங்கி கொடுங்க, அவங்க ஏற்றிக்கிட்டோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நவகிரகம் வந்து சனி பகவான் இருக்காருங்களா, சில கோயிலில் வந்து சனி பகவானுக்கு தனி ஸ்தலம் இருக்கும்.
ஆ.
அப்படி இல்லைன்னா நவகிரகத்தில் வீட்டு பக்கத்தில்
ம்.
எளிமையாக இருங்க. அப்போ வந்து சனி புத்தி நடக்குது உங்களுக்கு, வந்து ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குதுன்னா சிம்பிளாக இருங்க, ஆடம்பரம் பண்ணாதீங்க.
ம்.
ஆடம்பரம் பண்ணால் சனி பகவானுக்கு பிடிக்காது, அப்போ தலையில் ஒரு கொட்டு கொட்டுவார்.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரியான வந்து எளிமையாக வந்து பண்ணி எளிமையாக இருக்கிறது, உண்மையை உணர்றது, நம்ம பண்ண தப்பை வந்து சரணாகதி அடைஞ்சு மன்னிப்பு கேட்கறது மனப்பூர்வமாக. மன்னிப்பு கேட்டு திருப்பியும் அதே வந்து பண்ணிகிட்டே இருந்தால் அவர் வந்து இன்னுமே கோபம் ஆயிடுவார்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது இமீடியட்டாக உங்களுக்கு வந்து அதுலேருந்து உங்களுக்கு அந்த உக்ரத்துலேருந்து நிச்சயமாக கம்மியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. இப்போ நம்ம ஒரு விஷயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஜாதக கட்டத்தில் சனீஸ்வரர் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும், சில விஷயங்கள் நம்ம நடவடிக்கையில் செய்யும் போது வந்து சனி பகவான் நம்மளை பிடிச்சிக்குவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் வந்து இந்த காகம் வந்து நம்ம தலையில் அடிச்சிச்சு அப்படின்னா சனி பகவான் பிடிச்சிக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். முன்னங்காலில் தண்ணி பட்டுட்டு பின்னங்காலில் தண்ணி படலைன்னா அதுவும் வந்து சனீஸ்வரரை பிடிச்சிக்குவார் அப்படின்னு. யாரையாவது வந்து நம்ம கோவமாக அந்த சனீஸ்வரரை சொல்லி திட்டுறோம்ல, ஸோ அப்படிங்கிறப்பையும் சனீஸ்வரர் வந்து பிடிச்சிக்குவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதானா?
நிச்சயமா. காகம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி காகம் வந்து ஒரு சும்மா ஒரு பறவை, ஒரு இது அந்த மாதிரி கிடையாது. அது வந்து ஒரு மிஸ்ட்ரியான ஒரு இதுன்னே சொல்லலாம்.
ம்.
நிறைய விஷயங்கள் வந்து காகம் வந்து எங்கே இறந்து போகுதுன்னு யாராலையும் வந்து சொல்ல முடியாது.
ம்.
அப்போ இந்த காகத்தை வச்சு ஒவ்வொரு கடவுளோட வந்து இந்த பறவைகள், பாம்பு என்னென்ன இருக்கோ இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னா வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நம்ம உணர்த்தது இருக்கான்.
ம்.
அப்போ இந்த காகத்தை வச்சே வந்து நம்ம நிறைய சொல்லலாம்.
ம்.
நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து உட்காரும் சிலருக்கு, எல்லாருக்கும் உட்காராது காகம்.
ஓகே. ஆ.
அப்போ உட்காருதுன்னா உனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து இன்டிமேட் பண்ணுதுன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கோங்க.
ஓகே. தலையில டைரக்டா வந்து உட்காரும்.
டைரக்ட் எல்லாருக்கும் தலையில் உட்காராது.
ஓகே.
தலையில் வந்து ஒரு காகம் உட்கார்ந்துருச்சுன்னா அதை சொல்லுவாங்க, இத்தனை நாளில் வந்து மரணமே கூட நிகழ வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஆ.
ஸோ ஒரு பறவை வந்து ஒரு சின்ன எச்சம் இடுதுன்னா கூட வந்து அது சும்மா கிடையாது.
ம்.
எத்தனையோ பேர் வந்து போகிறாங்க வராங்க, எதுக்கு வந்து உங்கள் மேலே இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நம்ம மிருகங்கள் எல்லாமே இந்த நாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து உணர்த்துறதுக்கு தான்.
ஓகே.
இந்த கோழிகள் ஆகட்டும், எல்லா பறவைகளும் எல்லா உயிரினங்களும் நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள். இதை இப்படியெல்லாம் வாழணும், இப்படி இருக்கணும், இப்படி சுறுசுறுப்பாக இருக்கணும், எறும்பாகட்டும் எல்லாமே.
ம். ம்.
அப்போ இதில் வந்து ஸ்பெஷல் இதை வந்து பார்த்திங்கன்னா காகம். சாப்பாடு கூட நீங்கள் வந்து எல்லாருமே வச்சா வந்து காகம் எடுத்துடாது.
ம்.
உங்களுக்கு கர்ம வினைகள் ரொம்ப இருக்குன்னா அந்த காகம் வந்து அந்த பக்கமே வராது, உங்கள் வீட்டு பக்கமே காகம் வராது.
ஓகே.
ஓகே, உன்னோட கர்ம வினையை நான் கழிக்கிறேன் அப்படின்னு அந்த வீட்டில் தான் வந்து காகம் வந்து சாப்பிடும்.
ம். ம்.
நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் வந்து சொன்னாங்க, காகம் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டேதுங்க, ஃபோன் பண்ணி கூட கேட்டாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்கிறேன், சித்தர்கள் சமாதிக்கு போயிட்டு அங்கே நிறைய காகங்கள் இருக்கும்.
ம்.
அந்த சமாதிக்கு போய் அவங்கள வணங்கிட்டு காகத்துக்கு சாப்பாடு போடுங்க. அப்போ வந்து நிச்சயமாக வந்து எவ்வளோ பெரிய மிராக்கள் வந்து அங்கே போய் பார்ப்பீங்க.
ஓகே.
காகத்துக்கு வந்து சாப்பாடு போடும்போது நிச்சயமாக வந்து அதை எடுக்கும். அப்பத்துலேருந்து நீங்கள் வீட்டில் வந்து திருப்பியும் வந்து வெய்ங்க, காகம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ காகத்தின் மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் உணர்த்தும். சனி பகவானோட முழு ஆதிக்கம் பெற்ற இதுன்னே சொல்லலாம். ஸோ நிச்சயமாக வந்து இதெல்லாம் பண்ணுங்க. இந்த ஜீவ சமாதிகள் வந்து போயிட்டு யாருன்னா சாப்பாடு எடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணுங்க, மாற்றம் வந்து இருக்கும்.
ம். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் இந்த நேர்காணலில். ஸோ நிறைய பேருக்கு இந்த குழப்பங்கள் வந்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு குழப்பங்கள் இந்த ஒரு நேர்காணல் மூலியமாக தீர்ந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட நிறைய பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
Aadhan Aanmeega நேயர்கள் அனைவருக்கும் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய இது வந்து கர்மாவை வந்து எப்படி வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத இனி வரும் நேர்காணலில் நிறைய பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.